Hello and welcome to South Style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஸி, டேஸ்டி அண்ட் ஹெல்தி கருவேப்பிலை சாதம். ஏற்கனவே பொடி வச்சு செஞ்சுருந்தோம். இது வந்து இந்த முறை வந்து அரைச்சி செய்ய போகிறோம். It is a 2 minute recipe and lunch box recipe too. அதுக்கு தேவையான பொருட்கள் கருவேப்பிலை, இஞ்சி ஒரு பீஸு, பச்சை மிளகாய், ஜீரகம், அப்புறம் கார்னிஷிங்காக வேர்க்கடலை ப்ளஸ் கேஷ்யூ. ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கலாம். இப்போ இதை கருவேப்பிலை அரைச்சிக்கலாம். நான் வந்து 6 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சோண்டு இஞ்சி போட்டு இதை அரைச்சிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு கோஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக லிட்டில் வாட்டர் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். ஓகே, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி 2 ஸ்பூன் கீ போட்டிருக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். ஓகே, எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதில் வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த கருவேப்பிலை இருக்கு இல்லையா, பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்ட்டு, அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரைஸில் வந்து சால்ட் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸில் ஆட் பண்ணலை அப்படின்னா அதுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. பச்சை ஸ்மெல், ரா ஸ்மெல் போகட்டும். போகிற அளவுக்கு போய் அதுக்கப்புறம் அந்த மேலே எண்ணெய், கீ அந்த மிதந்து வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதித்த உடனே அந்த ரைஸ் வச்சுருக்குறோம் இல்லையா, வடித்து வச்சுருப்பீங்க இல்லை குக்கரில் வச்சு வச்சுருப்பீங்க, அதில் போட்டு கிளறிட வேண்டியதுதான். It's a 2 minute recipe, easy, healthy and tasty too. Okay, இப்போ ரைஸ் எடுத்து வச்சு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். அப்படின்னா வந்து உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போது இது வந்து கரெக்ட் ஸ்டேஜுக்கு ஆகிட்டுருக்குது. இங்கே பாருங்கள், கருவேப்பிலை அந்த மேலே எண்ணெய் எல்லாமே மிதந்துட்டு நல்லா சூப்பர்பாக இருக்குது. இப்போ இதை ஊற்றி கிளறிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
ஓகே, இந்த கருவேப்பிலை தாளித்து வச்சுருக்குறோம் இல்லையா, இதிலிருந்து எடுத்து இந்த வடித்து வச்சுருக்கிற சாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிடலாம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த க்ரீனிஷ் கலர் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே எல்லா சாதமுமே அதே மாதிரி பண்ணிடலாம். Wow, super healthy, tasty, easy recipe கருவேப்பிலை சாதம். It's ready to serve. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel. Comment, share, like, share with your friends and relatives and neighbours. Thanks for வாட்சிங்.